அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு என்ன டிஷ் செய்ய போறோம்னா, ஒரு எமர்ஜென்சியா இன்ஸ்டண்ட்டா பருப்பு வேக வைக்காம புளி ஊற வைக்காம ஒரு சூப்பரான அருமையான ஒரு குழம்பு பதினஞ்சு நிமிஷத்துல எப்படி செய்யறது தான் நம்ம பார்க்க போறோம். அந்த குழம்போட பேரு பொரி குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க எங்க வீட்டுல. சிலர் வந்து பொரிச்சு விட்ட குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கார குழம்பு மாதிரி ரெட்டாவும் இருக்காது, குருமா மாதிரி மஞ்சளாகவும் இருக்காது. இந்த மஞ்சளும் சிகப்பும் கலந்த ஒரு கோல்டன் எல்லோ கலர்ல பார்க்கறதுக்கே பிரமாதமா இருக்கும். சுட சுட சாப்பாடுல போட்டுன்னு சாப்பிடும் போது அந்த முருங்காவோட மணமும் இந்த தேங்காவோட ஃப்ளேவரும் செம்ம பிரமாதமா இருக்கும். இது வந்து ஒரு செட்டிநாடு ரெசிபி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் மெட்ராஸில் வந்து எல்லார் வீட்லேயுமே இந்த குழம்பு செய்வாங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பாடு மட்டும் இல்லை, இட்லி தோசை கூட தொட்டுன்னு சாப்பிட சூப்பராக இருக்கும். வாங்க இந்த அருமையான பொரிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க அடுப்பில் முதல்ல சட்டியை வச்சுக்கலாம். ஒரு மூணு கரண்டி தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ளேவர். அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய். இந்த மூணு எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெய் எடுத்துங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் மூணுமே அரை அரை ஸ்பூன் போட்டுட்டு கடுகு நல்லா வெடிச்சு வர்ற நேரத்தில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே இருபது பல்லு பூண்டு தோல் உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கின உடனே நான் ரெண்டு முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதோட சேர்த்து எண்ணெயிலேயே இந்த முருங்காவை கொஞ்சம் வதக்கி வேக வைக்கலாம். நம்ம மூணு காய்கறி இதோட சேர்க்க போகிறோம். முருங்கைக்காய் வேகத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்குன்றதுனால முதல்ல போட்டுக்கிறேன். முருங்கைக்காய் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு நாலு அவரைக்காய் இதையும் இதோட சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எண்ணெயிலேயே வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கின உடனே ரெண்டு தக்காளி நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இதில் வந்து புளியெலாம் ஊற்ற போகிறதில்ல. இந்த புளிப்பு வந்து இந்த தக்காளி மட்டும்தான் கொடுக்குன்றதுனால ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை தான் நம்ம இதோட சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்க போகிறோம். இப்போ தக்காளி, வெங்காயம், காய்கறிலாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் இதோட சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுங்க. எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு இந்த காய்கறிகளை நல்லா வேக விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி நல்லா வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. இந்த நேரத்தில் கால் மூடி தேங்காய் கூடவே அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை இதோட சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக கொதிச்சு குழம்பு கோல்டன் எல்லோ கலருக்கு அருமையாக வந்துச்சு. இந்த டைமில் உப்பு புளி காரம் செக் பண்ணிவிட்டு காய் வெந்துடுச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிடுவோம். பாருங்கள், உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு தடவை செக் பண்ணிட்டோம். ஓகே, அருமையாக வெந்துடுச்சு. போதும், அவ்வளோதான். நல்லா மனம் சூப்பராக அருமையாக இருக்குது. இந்த நேரத்தில் பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியை இதோடு சேர்த்துட்டு கிளறிட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான அருமையான முருங்கைக்காய் பொறி குழம்பு ரெடி. கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த குழம்பு இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக ரெடி பண்ணிடலாம். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. இந்த குழம்பை எடுத்து சுட சுட சாதம் வடித்து ஒரு வாழலில் போட்டு அப்படியே ஆவி பறக்க இந்த குழம்பு அது மேலே ஊற்றி கூட சைடிஷ்ஷு ஊறுகாய் அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கினேன். அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டி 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 அந்த குழம்பும் சாதத்தையும் பிசைஞ்சு அப்படி சாப்பிட்டோன்னா முருங்கைக்காவோட அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபை.